ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக புரோட்டீன் சத்து நிறைந்த வேர்க்கடலை பச்சை பயிறு அடை இது போல் செஞ்சிங்கன்னா வயசு வித்தியாசம் இல்லாத சாப்பிடலாம். வெயிட் லாஸ் ஆகணும்னா எண்ணெய் சேர்க்காம செஞ்சு சாப்பிடுங்க.
வெயிட்
வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதே கப்பால் 3/4 கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்திங்கன்னா 3/4 கப்பு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்திங்கன்னா 3/4 கப்பு வேர்க்கடலை எடுத்திங்கன்னா சரியான அளவாக இருக்கும். பாத்திரத்தில் சேர்த்ததும் 5லிருந்து 6 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊற வச்சு எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையும் பச்சை பயிரும் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். காலையில் டிஃபனுக்கு செய்கிறீங்கன்னா நைட்லேயே ஊற வச்சிடுங்க, கரெக்டாக இருக்கும்.
ஈவினிங்
டின்னருக்கு செய்கிறீங்கன்னா காலையில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச பச்சை பயிரையும் வேர்க்கடலையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க, டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். சால்ட்டு சேர்த்ததும் தண்ணி ஜாஸ்தி சேர்த்து அரைக்காதீங்க. 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சதும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. பாத்திரத்தில் சேர்த்ததும் ரொம்ப கட்டியாக இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இது போல் அரைச்சிக்கோங்க. இது போல் அரைக்கும்போது தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே இங்கே 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ஜாஸ்தி சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி, பெருங்காயம், சீரகம் சேர்த்ததும் இது போல் நல்லா கலந்துடுங்க. பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு இருக்கணும், பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கலந்துக்கோங்க. மாவு கலந்துட்டு எடுத்து உருட்டுனீங்கன்னா இது போல் வரணும். இந்த அளவு கலந்திங்கன்னா நம்மளுக்கு தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா.
அடுத்ததாக சின்னதாக
தோசை தவா சூடுபடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணிட்டு தேய்ச்சி விட்டுடுங்க. இது போல் தேய்ச்சிட்டு வேர்க்கடலை பச்சை பயிராடை தட்டும்போது ஒட்டாமல் வரும். அதுக்காக தோசை தவா மீடியமாக காயட்டுன்னு கலந்து வச்ச மாவை எடுத்து தவா மேலே போட்டு நிதானமாக இது போல் தட்டிக்கோங்க. ரொம்ப மெலிசாக தட்டாதீங்க, இந்த அளவு தட்டிக்கோங்க. லைட்டாக கனமாக இருக்கட்டும். இது போல் தட்டி ஆனதும் மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு தட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் 2 நிமிஷம் வேக வையுங்க. ஹை ஃப்ளேமில் வேக வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு திறந்து திருப்பி போடுங்க.
ஒரு பக்கம் இது போல் கலர் வந்ததும் திருப்பி போடுங்க. இது போல் ஒரு பக்கம் நல்லா வேக வச்சு திருப்பி போட்டுட்டு மேலே லைட்டாக இது போல் ப்ரெஷ் பண்ணி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா வேகும் இது போல் ப்ரெஷ் பண்ணி கொடுக்கும்போது. அதுக்காக இது போல் ப்ரெஷ் பண்ணி கொடுத்து தட்டு மூடி ஒரு நிமிஷம் விட்டு திருப்பி போட்டு அதே போல் லைட்டாக அமுத்தி விட்டு எடுத்துடுங்க.
இது
போல் பச்சை பயிறு அடை செய்யும்போது 2லிருந்து 3 நிமிஷம் ஆகும் ஒரு அடை வேகிறதுக்கு.
இது
போல் பச்சை பயிறு வேர்க்கடலை சேர்த்து அடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பரான டேஸ்டில் இருக்கும்.
சாப்பிட்றதுக்கு செய்யும்
செய்யும் போதே சுட சுட காலி ஆகிடும். இதே போல் அடுத்தடுத்து சுட்டெடுத்துக்கோங்க. இது போல் தட்டியானதும் ஒரு ஸ்பூன் மேலே எண்ணெய் போட்டு தட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் 2 நிமிஷம் வேக வச்சு திருப்பி போட்டு 2 நிமிஷம் விட்டு எடுத்துடுங்க. நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வேக வச்சு எடுத்தீங்கன்னா தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
டைம்
கொடுத்து வேக வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி கலர் வரணும். இது போல் வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டியான பச்சை பயிறு வேர்க்கடலை அடை ரெடி ஆயிடுச்சு. வாரத்தில் 2 நாள் ஹெல்த்தியாக இது போல் செய்யுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு அடை சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். வயசு வித்தியாசம் இல்லாத சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சத்துக்களும் கிடைக்கும். எலும்பு வலுப்பெறும். பசங்களுக்கு மெமரி பவர் அதிகமாகும்.
பிபி
சுகர் இருக்கிறவங்க இதை தாராளமாக எத்தனை அடை வேணும்னாலும் சாப்பிடலாம். வாய்க்கு ருசியாக இது போல் செஞ்சு சாப்பிடுங்க.
வாய்க்கு
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
உங்களோட இந்த
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க.
நம்ம பண்ணிக்கோங்க.
அப்பதான் நான் போடுற வீடியோ உடனே நீங்க பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.